இந்த தொப்பி தலையன் உமாபதிக்கு வேறு வேலையே கிடையாது. கண்டென்ட்டே கிடைக்கலன்னா உடனே இளையராஜா ஐயா பக்கம் வந்துருவான். இளையராஜா ஐயா யார் கூட ஒப்பிட்டு பேசுறான் பாருங்க. அதாவது வீட்டில் ரொம்ப வயசானவங்க இருப்பாங்களா, அவங்க வந்து படுத்த படுக்கையா இருப்பாங்களா, அவங்களுக்கு வேண்டிய பணிவிடையெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு கொடுத்தாலும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க மேலே எப்பவுமே கோவப்பட்டு வல்லு வல்லுன்னு விழுந்து பேசுவாங்களாம். அந்த மாதிரி ஆளோட இளையராஜா ஐயாவை ஒப்பிட்டு பேசுகிறான் இந்த தொப்பி தலை உமாபதி. இந்த தொப்பி என்ன பண்ணுவான்னா தன்னை பேஸ் பண்ணியே வந்து அடுத்தவங்களை வந்து இட்டு கட்டி பேசுவான். உனக்கு வேணால் படி ஏற முடியாமல் இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நடக்க முடியாமல் இருக்கலாம், இல்லை வீட்டில் வந்து நீ வந்து வல்லு வில்லன் விழுந்து பேசலாம், சின்ன பசங்களை இல்லை வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களை வந்து அப்படி பேசலாம். அதே மாதிரி அடுத்தவங்களும் அப்படி தான் இருப்பாங்கன்றது வந்து பேசுறது வந்து சரியா படலை. அதாவது இளையராஜா ஐயா பார்த்து இவன் வந்து தாத்தா அப்படின்றான். வயசாயிட்டு எண்பது வயசுக்கு மேலே ஆனாலே வந்து வீட்டில் உள்ளவங்களை திட்டுறதும் வையறதும் இப்படி தான் அவங்க இருப்பாங்க. உடலெல்லாம் குறுகி போய் அவங்க சின்ன வயசுலலாம் ரொம்ப ஆக்டிவாக இருந்திருப்பாங்க. ஆனால் வந்து வயசானவொன்னே தன்னால் வந்து வயது மூப்பின் காரணமாக தங்களால் எதுவுமே பண்ண முடியாதுன்னும் போது அந்த கோவத்தை வந்து குடும்ப உறுப்பினர்கள் மேலேயும் இல்லை அடுத்தவங்க மேலேயும் காமிப்பாங்க அப்படின்ற மாதிரி இவர் பேசுகிறாரு. அது எப்படி சரியாகும் இளையராஜா ஐயா விஷயத்தில்? அவர் வந்து வீட்டில் படுத்து படுத்திருக்கிறாரா இல்லை வந்து ஓய்வில் இருக்கிறாரா? இன்றைக்கி வெளிநாட்டுக்கு போயிட்டு சிம்பனி அமைச்சிக்கிட்டு லண்டன் எவ்வளோ தூரம் இருக்குது, ரெண்டு நாள் ஆகும் லண்டன்லேருந்து இங்கே சென்னை வர்றதுக்கு. அதே வந்து டயர்டு இல்லாமல் வந்து ஜாலியாக சின்ன பையன் போயிட்டு வர மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்காரு. நீங்கள் வந்து நீ வந்து அவரை வந்து வயசான தாத்தாவோட ஒப்பிட்டு பேசுகிற. உண்மையில வயசு முப்பத்தஞ்சா இருந்தாலும் மூட்டு வலி இருந்து, இதய நோய் இருந்து, என்ன உடம்புல பல பிரச்சனைகள் இருந்து, உடம்பு பருமனாகி படி ஏற முடியாமல் லிஃப்ட்டில் போனால் தான் ரெண்டாவது மாடி மூணாவது மாடிக்கு போக முடியும், என்னால் படி ஏற முடியாது, என்னால் ஒரு அரை கிலோமீட்டர் கூட நடக்க முடியாது அப்படின்ற ஆளுங்களை உன்ன மாதிரி ஆளுங்களை வந்து நீ வயசான தாத்தாவோட ஒப்பிட்டு பேசலாம். ஆனால் எண்பது வயசு ஆனாலும் தொண்ணூறு வயசு ஆனாலும் இன்றைக்கி வந்து சின்ன பையன் மாதிரி அவர் நடையே ஓடுற மாதிரி இருக்குது. அவர் எப்படி தாத்தாவோட ஒப்பிட்டு பேசுகிற அடங்கோ. அதுக்கப்புறம் பாருங்க, அவரோட தம்பியை கங்கை அமரன் ஐயா அவரையும் வச்சு இளையராஜா ஐயா வச்சு ரெண்டு தாத்தாக்குள்ள பிரச்சனை அப்படின்னு அந்த நெறியாளர் பேசுறாரு. அது கரெக்டு தான், ரெண்டு தாத்தாக்குள்ள பிரச்சனை தான். அது யாருன்னு தான் முடிவு பண்ணணும். இந்த போட்டோல இருக்கீங்களா, அது நீங்க தான். இளையராஜா ஐயா பத்தி ரெண்டு தாத்தாக்கள் ஒன்றாக கூடி பேசிய தருணம் அப்படின்னு உங்களை தான் சொல்ல முடியும். அதாவது அவரை பத்தி ரெண்டு தாத்தாக்கள் பேசுனது நீங்களா தான் இருப்பீங்க. ஒன்றாவது தாத்தா தொப்பி தலைவர் உமாபதி, ரெண்டாவது தாத்தா பல்லழகன் நெறியாளர். ஐயோ சிரிச்சா பல்லு எப்பா முப்பத்தி ரெண்டு விழுந்துரும் ஏ அப்பா. அடுத்தது பாருங்க, சிவாஜி ஐயா வேலூர் பக்கம் இருக்கிற குடியாத்தத்தில் போய் அதை அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வந்து அந்த முதல் முதல்ல தன்னை அறிமுகப்படுத்தின ப்ரொடியூசர் வந்து அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு மறக்காம பார்த்துட்டு வருவார் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. சரி, ரொம்ப நல்லது. அதே மாதிரி குணம் வந்து இளையராஜா ஐயாவுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இது எந்த வகையில நியாயம்? அவர் வந்து பப்ளிசிட்டி விரும்பாத ஒரு இளையராஜா ஐயா ஊருக்கு தெரியாம பல நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. பஞ்சு அருணாச்சலம் ஐயாவுக்கு வந்து எத்தனையோ படங்களுக்கு வந்து காசு வந்து முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இசையமைச்சு கொடுத்துருக்காரு. அதெல்லாம் வெளியே வெளியே தெரியாத விஷயங்கள். அதெல்லாம் பல ப்ரொடியூசர்களுக்கு வந்து அவங்ககிட்ட என்ன பணம் இருக்கோ அதை வாங்கிட்டு கம்மியான அமௌண்ட் இருந்தாலும் அதை வாங்கிக்கிட்டு சரி இசையமைச்சு கொடுத்துருக்காரு. யூடியூப்ல வந்து உலகமே பார்க்குது. அப்படி பார்க்கும்போது கண்ணுக்கு அழகா லட்சணமா வந்து வரக்கூடாதா? அப்படி இல்லைன்னா முகத்தை காமிக்காம வீடியோ போடணும், அதுவும் பண்ண மாட்டீங்க. இவன் இருக்கிற அந்த மண்டை தான் ஒரு ஒருத்தருக்கு அழகு. ஒரு மனுஷனுக்கு வந்து தலை தான் அழகு, அதில் இருக்கிற முடி தான் அழகு. அதை போய் தொப்பியை போட்டு மறைச்சு வச்சுக்கிட்டு ஒரு யூடியூப் வீடியோவில் வந்து உலகமே பார்க்குது. கண்ணுக்கு லட்சணமா வந்து முகமும் அந்த முக அமைப்பு முக லட்சணம் இருந்தால் முகத்தை காமிச்சு போடுங்க, இல்லைன்னா தயவுசெய்து போடாதீங்க, முகத்தை காமிக்க வேண்டாம், வெறும் வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. அப்படி இருக்கிற இந்த உமாபதி ஒரு மனுஷனுக்கு வந்து தலை தான் அழகு. அந்த தலையும் வந்து முட்டை மட்டை மாதிரி அதில் தொப்பியை போட்டு திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி நீ உட்காந்துருக்கிற.
அவன் பக்கத்தில் இருக்கிற நெறியாளர் அவனே குரங்கு மாதிரி இருக்கான். ஓ- ஓரளவு சேவிங் பண்ணிட்டாவது வந்து உட்காந்துருக்கலாம். ஏன்னா பெரிய ஆளை பற்றி பேசுறீங்க, அப்போ கொஞ்சம் மேக்கப்லாம் போடுறதுக்கு என்ன? அவன் முகத்தில் என்ன வடியுது, உன் முகத்தில் என்ன வடியுது, குளிச்சிங்களா என்னன்னே தெரியல. ஒரு பெரிய ஆளை பற்றி பேசுகிற நல்லதும் பேசியிருக்கீங்க. ஆனால் நல்லது பேசுனதோட கெட்டது தான் அதிகமாக பேசுறீங்க. அவர் வந்து தூத்தி வாரி இருக்கிறீங்க. நீ மறந்துருந்தாலும் அந்த நெறியாளர் விட மாட்டான் போல இருக்கு. டக்குன்னு வந்து நீ வேற ஏதோ டாபிக் பேசி முக்கால்வாசி உன்னோட வீடியோவில் வந்து சொல்ல பேச வேண்டிய விஷயத்தை பேசாமல் அப்படியே டைவர்ட் பண்ணி உதாரணம் உவமை கொடுக்குறான்னு எதாவது பேசிட்டு போவேன். அப்படி நீ பேசிட்டு போனாலும் டக்குன்னு வந்து வேற ஏதாவது கொண்டு வரலாம் கண்டென்ட்டுக்கு. இளையராஜா ஐயா பற்றி மறுபடியும் அவர் என்ன குணம், அவர் நல்ல விஷயங்கள் பேசுறதுக்கு லட்சக்கணக்கில் இருக்கு. சிம்பனி பண்ணிட்டு வந்தாரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி கேட்காம இளையராஜா ஐயா ராயல்ட்டி கேட்குறாரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உனக்கு என்னடா வந்தது? என்னடா அவர் ராயல்ட்டி கேட்டா என்ன கேட்கலன்னா உனக்கு என்னடா வந்தது? சட்டத்தில் இடம் இருக்க போய் தானே வந்து ராயல்ட்டி கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது அது கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? வந்து எத்தனை வருஷமா, அஞ்சு வருஷமா வந்து இதே தான் வந்து இது வேணும்னே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி அவர் பணம் கேட்கலாமா, அவர் சம்பாதிச்சிட்டாரு, நீ கூட தான் சம்பாதிச்சிட்ட உமாபதி, எதுக்கு வந்து உட்காந்துருக்கிற? பத்திரிகை துறையில் வந்து சீனியர் ஜேர்னலிஸ்ட் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா இருக்கிற, இப்போ வந்து யூடியூப்ல உட்காந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுற எதுக்கு? அந்த அஞ்சாயிரம் நாலாயிரம் மூவாயிரம் வந்தால் நல்லா இருக்குன்னு தானே அந்த வந்து வாய்க்கு வாயில வந்து வடை சுட்டுட்டு இருக்கிற. அதே மாதிரி தான் உனக்கு வயிற்று பசி இருக்கிற மாதிரி தான் எல்லாத்துக்கும் இருக்கும். உனக்குலாம் கையில் யூடியூப் சேனல் இருந்தால் யாரை வேணா எது வேணா பேசலாம். பேசு, அரசியல்வாதிங்க பேசு. இப்போ ஆளுங்கட்சி நடக்குது, ஆட்சியை பற்றி பேசு, உனக்கு தில்லு இருக்கா அதை பற்றி பேசு. நீ ஆளுங்கட்சிக்கு முட்டு கொடுக்குறாள் தான் நெறியாளர், உனக்கு தில்லு இருக்கா? ஆளுங்கட்சிகளோட நல்லது கெட்டதை பற்றி கேள்வி எடுத்து கேளு அவர்கிட்ட, இப்படிலாம் இருக்க இது என்ன அவர்கிட்ட கேளு. எதிர்த்து யார் பேச மாட்டாங்களோ அவங்கள பற்றி வந்து வேணுங்கனே வந்து இழுத்து விடுறது வம்பு. இதில் வேற இசையமைப்பாளர் தேவ ஐயா வந்து எவ்வளோ பெருந்தன்மையாக இருக்காரு, அவரோட பாட்டுக்கு வந்து ராயல்ட்டியே வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. என்னோட பாட்டை வந்து உங்கள் திரைப்படத்தில் யூஸ் பண்ணாலே அது எனக்கு வந்து பெரிய பெருமையாக இருக்குது அப்படின்னு வந்து பெருந்தன்மையாக பேசுறாருன்ற. தேவ ஐயா குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களே பாட்டை கேட்கறதுக்கு தயார் இல்லை. அப்படி இருக்கும்போது உலகத்தில் உலகத்தில் உள்ள தமிழர்கள் வந்து அவர் பாட்டை எப்படி கேட்பாங்க? பாட்டை கேட்டால் தானே அவர் வந்து ராயல்ட்டி கேட்க முடியும். சரி, ஏதோ ஒன்று சந்தடி சாக்கில் ஏதோ நம்ம பாட்டு வருதா அப்படின்னு அவர் மகிழ்ச்சியா இருக்காரு. அவரோட இளையராஜா வந்து தயவுசெய்து ஒப்பிட்டு பேசாதீங்க. இளையராஜா ஐயா ராயல்ட்டி தானே கேட்டாரு, உங்க ஆத்தா கிட்ட சோறா கேட்டாரு?